எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சுனிதாவுக்கு வந்துட்டு ப்ரெக்னன்சி வலி வந்துடுச்சு. இருக்கிறதுலே கொடுமையான வலி இந்த ப்ரெக்னன்சி வலி தான். பாவங்க பெண்களெல்லாம். இப்போ எப்படி இருக்குது வலி?
வலி வந்து வந்து போகுது.
ஸ்டார்ட் ஆகுதா?
ஸ்டார்ட் ஆகுது.
சரியாக இப்போ மணி பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மணி ஆகுதுங்க. என்ன சுனிமா பண்ணுற? ஏண்டி பிரசவ வலி வந்துடுச்சு, இப்போ வந்து நீ துணி துவைச்சுன்னுக்குற. ஆ சுனிமா டைம் ஆயிடுச்சு, இருக்க இருக்க வலி அதிகமாக போகுது, சீக்கிரம் வா போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற பிஹெச் ஒரையூருங்கிற ஊரில் இருக்குது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் உறையூரில் இருக்குது பிஹெச். இது ஆரம்ப சுகாதார நிலையம். இங்கே தான் இட்டுன்னு வந்திருக்கோம் சுனிதாவை. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சுனிதா வந்து உள்ளே இட்டு போயிட்டாங்க. இங்கே வந்துட்டு எங்கள் பிஹெச்சில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட ஒத்துழைப்பு இருந்தனாக்கா கண்டிப்பாக வந்துட்டு இங்கேயே பிரசவம் பார்த்துக்கலாம். ஆனால் வந்துட்டு குழந்தைக்கு வந்து கொடி சுற்றி இருக்குது, என்ன வேணால் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட ஆகிடும் அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சரியா பதட்டமாக இருக்குது. கொஞ்சம் கை கால்லாம் எனக்கு கொஞ்சம் நடுங்குற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா காலைல வந்துட்டு இப்போது ஆறரை மணி இருக்கும். ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். நைட்டு ஒரு நாலு மணி போல் இட்டு வந்தோம். நாலு மணிக்கு இட்டு வந்து இது வரைக்கும் வந்துட்டு வலி ஒன்றும் அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப வலி இதாகல, நார்மலாக தான் இருக்குது. கர்ப்பப்பை வந்துட்டு லைட்டாக வாயை திறந்துருக்கு, அதாவது ஒரு விரல் அளவுக்கு வாயை திறந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவோம், அதையும் சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே மனசு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறா சுனிதா, வலியால் துடிச்சிட்டு இருக்கா உள்ள. என்னால் வந்து சுத்தமாக அங்கே வந்து பார்க்கவே முடியல. அதனால் வெளில வந்துட்டேன்.
இவ்வளவு வலிகளுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்திருக்கு. அந்த வீடியோ அடுத்தது வரும். ஒரு பெண் ஆயிரம் கடவுள்களுக்கு சமம். நன்றி.